சிந்து பைந்த மாயாண்டி பலவோனே புள்ளார முளையே நீங்கூரு பலவோனே அவரே தான் மாயாண்டி பலவோனே தெருக்கே கலவு செய்தே தெருக்கே கலவு செய்தே பலையோட வம்சமாதே பலவோனே அவரே தான் மாயாண்டி பலவோனே இளங்கா நரைவெங்க இளங்கா நரைவெங்க அவரே தான் மருதுய்யா தெருக்கே தான் மருதுய்யா அவரே தான் மருதுய்யா தெருக்கே இவரபேசி தன்னிலே யேசுவரபேசி சுடலென்று இந்தா சந்திரயதிலே யேசுவரபேசி சுடலென்று அருணலகம் வாங்குவானா ஆறு மாள வருவானா ஆறு மாள வருவானா அருமங்கல சுடலென்று அருமங்கல சுடலென்று இந்தவதே நேயம் வாங்கி ஆதே நேயம் வாங்கி காதி சின்னிலே காதறனிலே காதி சுடலென்று